கர்த்தர் மற்றவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பு திமிங்கிலங்களை வேட்டையாடுவதற்கு அனுமதி இருந்தது. அப்பொழுது திமிங்கிலங்களை வேட்டையாடுவதற்கென விசேஷ படகுகளை எடுத்துக்கொண்டு அநேகர் சென்று திமிங்கிலங்கள் கூட்டமாய் வாழும் இடங்களிலே தங்களால் முடிந்த சைஸ் உள்ள திமிங்கலங்களை பிடித்து அவற்றின் மாம்சத்தை எடுத்து வந்து விற்று வந்தார்கள். அதிலே ஒரு திமிங்கலம் விசேஷமாக இவர்களோடு பழகி கொண்டது. இவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அது உற்று நோக்கி தானாகவே இவர்களுக்கு நண்பராகிவிட்டது. இவர்கள் ஒரு சுருக்கு கயிற்றை வீசினால் உடனே அது நேராக அந்த சுருக்கு கயிற்றை இழுத்துக்கொண்டே போய் வேறொரு திமிங்கலத்தின் வாயிலே அதை மாட்டிவிடும். உடனே இவர்கள் சுருக்கு கயிற்றை பிடித்து இழுத்து அந்த திமிங்கலத்தை தூக்கி வெட்டி தங்களுடைய படகிலே வைத்துக் கொள்வார்கள். இப்படி மற்ற திமிங்கலங்களை வேட்டையாட இவர்களுக்கு நண்பராகவும் தன் இனத்துக்கு துரோகியாகவும் இருந்த அந்த திமிங்கலம் இவர்களுக்கு மிகவும் பயன்பட்டது. அதற்கு வெகுமதியாக பிடித்த திமிங்கலத்தின் மாம்சத்திலிருந்து சில துண்டுகளை வெட்டி அதற்கு போடுவார்கள். மனிதர்களில் தன் இனத்தை காட்டிக் கொடுக்கும் துரோகிகளைப் போல இப்படி ஒரு திமிங்கலம் மனுஷனோடு பழகி மனுஷன் வேட்டையாடுவதற்கு உதவி செய்கிறதே என்று அவர்கள் வியந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் திமிங்கலங்களை வேட்டையாடுவது தடை செய்யப்பட்டு விட்டது. ஜீவராசிகளை நேசிக்கவும் அவற்றை பராமரிக்கவும் உலகம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது மக்கள் படகுகளிலே சென்று திமிங்கலங்கள் மேலெழுந்து தங்கள் வாலை உயர்த்தி அடிப்பதை வேடிக்கை பார்ப்பதற்காக போகிறார்கள். இப்பொழுது அது ஒரு சுற்றுலா ஸ்தலமாக இருக்கிறது. இவ்வளவு பிரம்மாண்டமான உயிரினங்கள் கடலிலே தங்கள் வாலை தூக்கி குதிக்கின்றனவே, அப்படியானால் எவ்வளவு பெரிய ஆற்றலை அவை உற்பத்தி செய்கின்றன என்பதையெல்லாம் ஜனங்கள் கண்டு பார்த்து ரசித்து படம் எடுத்து வருகிறார்கள். ஆம், சங்கீதக்காரனும் இவ்வளவு மிகப்பெரிய ஜீவராசிகள் எப்படி இந்த கடலிலே இருக்கிறது, கடவுள் எதற்காக அதை உண்டாக்கினார் என்று சிந்திக்கின்றான். அப்பொழுது அவன் சொல்லுகின்றான், சமுத்திரத்தை திமிங்கலங்களை விளையாடுவதற்காக ஆண்டவர் உண்டாக்கினார். ஆம், கர்த்தர் தாம் உண்டாக்கின ஜீவராசிகளை கண்டு மகிழ்கிறார். அவைகள் அவருக்கே சந்தோஷத்தை தருகிறது. மிகப்பெரிய கடலிலே திமிங்கலங்கள் விளையாடட்டும் என்று உற்பத்தி செய்து வைத்திருக்கின்றார். அதன் பிரம்மாண்டங்களை மனிதர்கள் கண்டு கர்த்தருடைய செய்கைகளை அறிந்து கொள்ளும்படிக்கு அவைகளை வைத்திருக்கின்றார். சிறிதும் பெரிதுமான ஆயிரக்கணக்கான ஜீவராசிகளை அவர் உண்டாக்கிய பின் அவர் பூமியை நோக்கி பார்த்தார், எல்லாம் நன்றாய் இருந்தது என்று சொல்லி வாசிக்கின்றோம்.
ஆனால் மனிதனை படைத்த பின்புதான் பிரச்சனை ஆரம்பமானது. மனிதனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் வருத்தப்பட்டார். ஆதியாகமம் 1:31. அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாய் இருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகிய ஆறாம் நாள் ஆயிற்று. சங்கீதம் 104:25. பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு. அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. ஆம், ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு நோக்கத்தை வைத்திருக்கின்றார். ஏதேன் தோட்டத்துக்கு மனுஷனை கொண்டு வந்து அதை பேணவும் காக்கவும் அவனை வைத்தார். அப்படியானால் பூமியை காக்கும் ஒரு பொறுப்பு மனுஷனுக்கு இருக்கிறது. ஜீவராசிகள் எல்லாவற்றிலும் மகிழ்ந்திருக்கிற கர்த்தர் மனுஷனை உண்டாக்கினது ஆதியிலே அவருக்கு விசனமாய் இருந்தது. ஆனாலும் தம்முடைய குமாரன் மூலமாக ஒப்புரவாக்கிக் கொள்ளும்படிக்கும் அவருக்கு சித்தமாயிற்று. தேவகுமாரன் மூலமாக நாம் தேவனோடு ஒப்புரவாகுவோம். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.